ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தங்கச்சிக்கு வந்து ஒரு அழகான கேர்ள் baby பிறந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அழகான ஒரு பெயர் வைக்கிறதுக்கான ஃபங்க்ஷன்ஸ் தான் இன்றைக்கி எடுத்திருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா namingceremony function தான். ஸோ இது வந்து ஒரு சின்ன செட்டப், நேம் வந்து ரிவீல் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன செட்டப். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இலையில 3 இலையில வந்து சாப்பாடு வைப்பாங்க. அதில் வந்து என்ன மெயினாக என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, முருங்கைக்காய் கீரை தோரம் இருக்குல்ல, முருங்கைக்கீரை தோரம், அது வந்து கம்பல்சரியாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சாம்பார், அவியல், பருப்பு, அந்த மாதிரி கறி வகைகள் வந்து நிறைய இருக்கும். இது வந்து எப்போவுமே உள்ளது தான். ஸோ இப்போது அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அந்த பூஜையெல்லாம் உண்டு. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாம்பிராணியெல்லாம் சாமிக்கு வந்து காமிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நேம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த நேம் ரிவீல் பண்ணக்கூடிய போர்டில் நேம் ரிவீல் பண்ணும்போது அந்த ஒரு ஷார்ட் வந்து நான் எடுக்க மறந்துட்டேன். மறந்துட்டேன்னு சொல்கிறத விட என்னோடய பேபிஸ் வந்து 2 பேருமே அதுக்கு என்னை விடலை எடுக்கிறதுக்கு. அப்போ கரெக்டாக அவங்க வந்து முழிச்சு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து ரொம்பலாம் வந்து வீடியோ கவர் பண்ண முடியல, ஜஸ்ட் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ப்ரொசீஜர் ஆகும். இந்த மாதிரி படையல் சாப்பாடு வந்து போடுவாங்க. இதில் வந்து பொண்ணு, அவங்களோட அம்மா, அவங்க வந்து அப்புறம் அவங்களோட அத்தை, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 3 இலையும் வந்து எடுத்து சாப்பிட்டுப்பாங்க, அந்த 3 இலையில உள்ள சாப்பாட்டை. இப்போ வந்து நேம் வந்து ரிவீல் பண்ணிகிட்ருக்காங்க. நேம் வந்து பேர் சூடுறாங்க, அதுதான் பேர் சூட்டு விழான்னு சொல்லுவாங்க. இப்போ பேர் வச்சாச்சு. அதான் வந்து என் தங்கச்சி அவன் ஹஸ்பண்டு ரொம்ப சிரித்து சந்தோஷமாக இருக்காங்க. பேரை வந்து ரிவீல் பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அடுத்து என்ன ப்ரொசீஜர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்களா வந்து ஜுவல்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணக்கூடியவங்க ஜுவல்ஸ் கிஃப்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் மெயினாக என்னென்னா, மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணு வீட்டிலலாம் என்னெல்லாம் ஜுவல்ஸ் வந்து ப்ரொசீஜராக பண்ணுவாங்களோ அது எல்லாமே போட்டு விட்டுருவாங்க குழந்தைக்கு. ஸோ இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக முடிச்சுட்டு ஃபங்க்ஷன் ரொம்ப ஜாலியாகவே இருந்துச்சு.